Sargam 60. கௌசல்யைக்கு சமாதானம் கூறுதல். அப்போது கோசலாதேவி பேய் பிடித்தவர் போல் உடல் நடுங்கி தன் உணர்வு இழந்து தரையில் விழுந்தார். சாரதியை பார்த்து சொன்னார், ராம லக்ஷ்மண சீதை எங்கே இருக்கிறார்களோ அங்கே என்னை அழைத்துச் செல்லும். அவர்கள் இல்லாமல் ஒரு வினாடி கூட இங்கே உயிர் வாழ மாட்டேன். ரதத்தை திருப்பி ஓட்டு, என்னையும் தண்டகாரண்யத்திற்கு அழைத்துச் செல். அவர்களை பின்தொடர்ந்து செல்வேன், இல்லையென்றால் யமலோகம் சென்று விடுகிறேன். அந்த தேரோட்டி கைகளை வணக்கமாக கூப்பிக்கொண்டு கண்ணீர் பெருக்கினால் சிதைக்கப்பட்ட வெளிவரத் துடிக்கும் சொற்களால் கோசலைக்கு ஆறுதல் கூறும் முகமாக பின்வருமாறு கூறினார். மன துயரத்தையும் குழப்பத்தையும் துக்கத்தினால் உண்டாகும் மனக்கலவரத்தையும் உதறிவிடுங்கள். மனக்கவலையை அகற்றிவிட்டு ராமன் காட்டில் வசித்து வருகிறார். அறமறிந்த லக்ஷ்மணனும் புலன்களை வென்றவனாக காட்டில் ராமனுக்கு பாத சேவை செய்து கொண்டு புண்ணிய உலகங்களை சம்பாதித்து கொண்டிருக்கிறான். ராமனிடமே மனத்தை செலுத்தியுள்ள சீதை மனித நடமாட்டம் இல்லாத காட்டில் அச்சம் அறியாதவளாக வீட்டில் இருப்பதைப் போலவே நிம்மதியாக இருக்கிறாள். எவ்வளவு கூர்ந்து பார்த்தாலும் அவளுக்கு கடுகளவு வாட்டமும் ஏற்பட்டதாக நான் காணவில்லை. சீதை வெளிப்பிரதேசங்களில் வசித்து பழக்கப்பட்டவளோ என்று எண்ண தோன்றுகிறது எனக்கு. முன்பு பட்டணத்து பூங்காவிற்கு சென்று உள்ளம் கழித்ததைப் போலவே ஜன சஞ்சாரமற்ற காடுகளிலும் அலைந்து திரிந்து மனம் பூரிக்கிறாள். சீதை முழுநிலவை போன்ற திருமுகமுடைய கற்புக்கரசியான அவள் ராமனிடத்திலேயே மனதை ஒப்படைத்து மக்கள் நடமாட்டம் இல்லாத காட்டிலும் சிறு பெண்ணை போல குதூகலமாக இருக்கிறாள். அவளுடைய மனம் அவரிடத்திலேயே நிலைத்திருக்கிறது. அவளுடைய வாழ்க்கை அவரை சார்ந்திருக்கிறது. ராமன் இல்லாவிட்டால் அயோத்தி நகரம் கூட அவளுக்கு காடாக தோன்றும். வழியில் எதிர்ப்படும் கிராமங்கள் நகரங்கள் பற்றி கேட்டு தெரிந்து கொள்கிறாள். ஆறுகளை பார்த்தால் அவை தொடக்கம் முடிவு பற்றியும், பல்வகை மரங்களை பார்க்கும்போது அவை பற்றிய விவரங்களையும் விருப்புடன் கேட்கிறாள். ராமனிடமோ இலக்குவனிடமோ இவைகள் பற்றி கேட்டு தெரிந்து கொள்கிறாள். வைதேகி அயோத்திக்கு குரோச தூரத்தில் இருப்பதைப் போலவே எண்ணி விளையாட்டாக தெரிகிறாள். சீதையை பற்றி இவ்வளவுதான் எனக்கு நினைவில் இருக்கிறது. கைகேயியை பற்றி அவள் கூறியது என்னவென்றால் அது சட்டென்று என் நினைவிற்கு வரவில்லையே. தவறுதலாக உதடுவரை வந்துவிட்டு அந்த செய்தியை தன் மனதிற்குள் புதைத்துவிட்டு தேவியாருக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய சொற்கள் இனிமையாகச் சொன்னார். வழியில் நடக்கும் களைப்பு, காற்று வேகம், கொடிய விலங்குகளின் அலறல் கேட்டு அச்சம், வெயில் இவைகளால் நிலா கதிர்கள் போல தன்னொளி வீசும் வைதேகியின் சோபை குறைவடையவில்லை. கருணை நிரம்பிய இதயமுடைய வைதேகியின் மலர்ந்த தாமரை போன்றதும் பூர்ண சந்திரனின் ஒளிக்கு நிகரானதுமான முகமண்டலம் சிறிதும் வாட்டமடையவில்லை. செம்பஞ்சு குழம்பு போல் சிவந்த நிறமுடைய அவளுடைய பாதங்கள் இப்போது செம்பஞ்சு குழம்பு பூசப்படாவிட்டாலும் செந்தாமரையின் கூட்டம் போல செவ்வொளி வீசுகின்றன.
கணவருடைய விருப்பத்திற்கிணங்க அணிகலன்கள் அணிந்து கொண்டிருக்கும் அழகியான சீதா பிராட்டியார் கார் சிலம்புகள் இனிமையாக ஒலிக்கும்படியாக இப்போதும் குதூகலமாகவே நடந்து செல்கிறாள். காட்டில் ராமனுடைய தோளை பற்றி கொண்டு செல்லும் அவள் யானை மற்றும் சிங்கம் புலிகளைக் கண்டு அஞ்சுவதே இல்லை. அவர்களுக்காக நாம் பரிதாபப்பட வேண்டியதில்லை. உங்களுக்காகவும் மன்னருக்காகவும் கூட கவலைப்பட வேண்டியதில்லை. ஏனென்றால் சத்திய தர்ம பரிபாலனத்தை விளக்கி காட்டும் இந்த சம்பவம் உலகில் நிலைத்து நிற்கப் போகிறது. அவர்கள் மூவரும் சோகத்தை நீக்கிவிட்டு மன மகிழ்ச்சியுடன் பெரும் முனிவர்களின் நன்னெறியில் திடமான உறுதியுடன் இருக்கிறார்கள். காட்டில் வாழ்வதில் உற்சாகம் உடையவர்களாக காட்டு கனிகளை புசித்துக் கொண்டு தந்தையின் மேன்மையான வாக்குறுதியை மெய்ப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறு சாரதி மிகவும் பொருத்தமான வாதங்களால் மகனை பற்றிய சோகத்தால் தவித்துக் கொண்டிருந்த கௌசல்யை சமாதானப்படுத்தினாலும், என் அன்பே, குழந்தாய், ராகவா என்று அவர் புலம்புவதை நிறுத்தவில்லை. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் 60வது சர்க்கம் முற்றிற்று.